ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சாப்பாடு என்னென்ன சமைச்சேன்னு பார்க்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஒரு 4:30க்கெலாம் வந்து ஏற்றியாச்சு. வந்தது ஒரு 12 மணிக்கு வந்திருப்போம். காலையில் 4 மணிக்கெலாம் அம்மா வந்து எழுப்பி விட்டுட்டாங்க. சரி நீ இன்றைக்கி பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயும் நம்ம அங்கே பண்ணுவோம், இங்கே வந்து அம்மா பண்ணுவாங்க. இந்த வயசுலேயுமே காலையில் 4 மணிக்கு நான் சொன்னனால எந்திரிச்சு விடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் பெருமைப்படுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் கூட ஒரு நாளைக்கு ஏற்றுவே, ஒரு நாளைக்கு தூங்கிடுறேன். அம்மா விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அம்மா. பக்கத்து வீட்டுக்காரங்களே சொன்னாங்க, பரவாயில்லங்க அவங்க நிறைய பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. கொஞ்சம் தோட்டத்துலேயும் காய் இருக்குது, பறிச்சுக்கிருவோம். கத்திரிக்காய் நிறையவே கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பக்கமாகவே ஆயிடுச்சு இந்த செடி வச்சு. ஆனால் இன்னும் வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட காரவே காராது. ஒயிட் கலர் காய் இவ்வளோ காய் கொடுத்துருக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீனை வந்து மசால் தடவி வச்சுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், காஷ்மீர் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குருவோம். கொஞ்சமாக பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குருவோம். ஏன்னா மசாலா கொஞ்சம் கூட உதிராது, சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு லெமன் புழிஞ்சிருவோம். புழிஞ்சு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 1 ஹவர் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கிருவோம். இந்த பக்கம் குடல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி மட்டன்லாம் எடுக்கலை. எல்லாருமே கேட்டாங்க, என்ன ஓயாமல் மட்டனே எடுக்கிறீங்க அப்படின்னு. அதனால் இன்றைக்கி குடலும் மீன் வறுவலும். குடலை வந்து வேக வச்சுட்டு அப்படியே அந்த தோலெல்லாம் வந்து நல்லா எடுத்துடணும். அப்போதே அந்த கசப்புத்தன்மை இருக்காது. இப்போ அதை குக்கரில் வேக போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, தனி மிளகாத்தூள் சேர்த்து வேக வச்சுருவோம். ஒரு 5 விசில் விட்டுட்டு இந்த பக்கம் ரசம் ரெடி ஆயிடுச்சு. கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் வெளியில் சமைக்கலாம் அப்படின்ட்டு, அதோட சீட்டின்றனால கொஞ்சம் வேர்க்கும், வெளியில் காற்றோட்டமாக செய்யலான்ட்டு குடல் வறுவலை வந்து தாளிச்சுக்கிடுவோம். மண்சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். சின்ன வெங்காயம் தாராளமாக சேருங்க. இது வந்து குடல் புண்ணெல்லாம் ஆற்றி கொடுக்கும். அதுக்குதே இப்போ குடல் சாப்பிட்றது. சின்னவருக்கு வந்து கொஞ்சம் வாயெல்லாம் புண்ணாயிருச்சு. கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை எடுத்து அவருக்கு கொடுத்துட்டு அப்படியே வந்து குடல் கிரேவி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிருவோம். நம்ம வேக வைக்கிறதுக்குமே சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போயும் சேர்த்துருவோம். இப்போ இது நல்லா பச்சை ஸ்மெல் போக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிருவோம், மல்லித்தூள் சேர்த்துக்கிருவோம். அப்புறம் மட்டன் மசாலா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிருவோம். நல்லா வாசமாக இருக்கும். கடைசியாக ஒரு 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ வேக வச்சுருக்க குடலை சேர்த்துக்குருவோம். இந்த பக்கம் கல் ஹீட் ஆயிருச்சு. மீனை வந்து பொரிக்கிறதுக்கு போட்டுக்கிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொரித்தோம் அப்படின்னா அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லாவே இருந்துச்சு. நல்லா குடல் வந்து வெந்துருச்சு. ஒரு 5 விசில் விட்டுருந்தோம்ல, அதனால் குடல் நல்லாவே வெந்துருச்சு. மீனுக்கு வந்து கருவேப்பிலை போட்டோம் அப்படின்னா இன்னும் வாசம் சூப்பராக இருக்கும். நல்ல கை நிறைய தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ மீனும் இந்த பக்கம் வெந்துருச்சு, பரட்டி போட்டுக்கிருவோம். இப்போ வேக வச்சுருக்க குடலையுமே சேர்த்துருவோம். இது ஒரு பக்கம் நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா கொதிச்சிடணும். ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியுமே ட்ரை ஆகி குடல் வந்து நல்லா அந்த மசாலாவோட ஒட்டி பிடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். நான் எப்பயுமே சேர்க்க மாட்டேன், காரம் கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சு. அதனால் கொஞ்சமாக ஒரு சில்லு தேங்காய், ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன், காரம் கம்மியாக இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இன்னுமே நல்லா ட்ரை ஆகட்டும். இந்த பக்கம் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, அதையுமே எடுத்துக்கிடுவோம். முந்திரி பருப்பு ஊற்றினோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். மட்டன் குழம்பு வச்சாலுமே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து காரமாகவே சாப்பிட்டு பழகிருச்சா, அதனால் நான் தேங்காயும் சரி முந்திரி பருப்பும் ஊற்றுறதில்ல. ஆனால் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த வெளியில் சமைக்கிறதுக்குள்ளேயே சார்லியை கட்டி போட்டு சமைக்கிறதுக்குள்ளேயே பெரும்பாடாக ஆயிடுச்சு. அவ வேற மணக்க மணக்க அந்த பக்கம் ஒரே கத்தாக இருந்துச்சு, என்னை அவுத்து விடுங்கடா அப்படின்ற மாதிரி. வர வர சார்லி ரொம்பவே சேட்டை பண்ண ஆரம்பிக்கிறியான். அந்த நான்வெஜ்ஜு சமைக்கிற அன்னைக்கு பூராமே சாப்பிட்றதே இல்லை, ஃபுல்லாக பட்னி கிடக்குறியான். அப்படியே தலைவால் அதையுமே பொரிச்சுக்கிருவோம். தலைவாலெல்லாம் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் என் பசங்களுக்கு மீன் குழம்புனாலே சுத்தமாக பிடிக்காது. அதனால் அதையுமே பொரித்து கொடுத்துருவேன். அம்மா வந்து அந்த மண்டையெல்லாம் சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், நல்லா ட்ரை ஆயிரும். இதில் வந்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான குடல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? குடல் வறுவல், சாதம், ரசம், தயிர் இருக்குது. அப்புறம் மீனும் தயிரும் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நான் தயிர் எடுத்து வைக்கலை. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் அவ்வளோதாங்க. இந்த மெனு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.